ஜப்பான்காரன் தான்யா கரெக்டாக கணிக்கிறான். tsunami வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க, அதே மாதிரி tsunami வந்துருச்சு. ரியோங்கிற ஓவியர் லேடி அவங்க கணிச்ச கணிப்பு இப்போ நிஜமாக இருக்குது. என்ன, ஜூலை மாதம் அஞ்சாந்தேதி tsunami வரும்டாங்க, இப்போ ஜூலை லாஸ்ட்டில் வந்திருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது japan ஜெயிச்சிருச்சு. சரி, ஜெயிச்சதா தோத்ததா அப்படின்னு கேட்டால் tsunami வந்திருக்கு, அங்கே எத்தனை அடி உயரத்திற்கு அந்த அலை வந்து வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலு, அதோடு சேர்த்து Russia வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், யூஎஸ்ஏலையும் இந்த பாதிப்புகள் வந்து உணரப்பட்டிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மூன்று நாடுகளை புரட்டி போட்டிருக்கக்கூடிய அந்த tsunami அலை பற்றியும் earthquake பற்றியும் தான் அப்டேட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Russia வில் உங்களை வச்சுட்டு ஒழுங்காக ஒரு அறுவை சிகிச்சை பண்ண முடியுதாடா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்ட டயத்தில் வந்து பாவம் ஒரு நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்யும்போது எங்கள் கத்தியை வச்சு இப்படி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பட்டார் பட்டார்னு வந்து எல்லா பக்கமும் இப்படி ஆடுது அசையுதுன்னா எப்படி வந்து சிகிச்சை பண்ணுறது? அப்படி ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலை வந்து Russia வில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளிக்கு ஏற்பட்டது. அது மருத்துவமனைக்குள்ளேயே வந்து அவங்க அறுவை சிகிச்சை செய்கிறத அப்படியே வீடியோ காட்சிகள் மூலியமாக பதிவு செய்கிறாங்க. அந்த காட்சிகள் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா Russia முழுவதுமே அது கடல் பகுதியில் அரிய வகை மீன்கள் வந்து கரை ஒதுங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. நிறையா விலங்குகள் வந்து இதை கண்டுபிடிச்சி ஜூவில் இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் சத்தம் எழுப்பி இருப்பதாகவும் தகவல்கள் அங்கிருந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, ஜூவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட விலங்குகள் வந்து வித்தியாசமான முறையில் சத்தம் எழுப்பி இருக்குது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகிருக்கு. தொடர்ச்சியாக Russia வினுடைய காடு பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே இதை முன்கூட்டியே கணிச்சு மே அதாவது இப்போ யானையெல்லாம் இருக்குது அப்படின்னா அது இப்போ மேலே ட்ரெக்கிங் போகிறதுக்கான ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்டை தேடி வந்து அது மூவ் ஆகி போனதற்கு உண்டான குறிப்புகள்லாம் இப்போ கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக விலங்குகள் இந்த earthquake, அதற்கு பிறகு tsunami தொடர்பான விவரங்களை முன்னாடியே கணிச்சு அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் அவங்க செஞ்சிடறாங்க. விலங்குகளை பார்த்தாவது மனிதர்கள் அதற்கு உண்டான வேலைகளை செய்யணும். பட் அதை நம்ம செய்கிறதில்ல.
Şey, elektrik direğine çıktı, direğe patlattı.
இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் Russia வந்து யோசித்து பார்த்துருக்காங்க. ஜப்பானுக்கும் யூஎஸ்ஏவிலையும் நடந்த நிகழ்வுகளை பற்றி நான் அடுத்து வரேன். இப்போ Russia வில் வந்து மிக முக்கியமாக சாத்தானிக் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டெம்பிள்ஸ் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த டெம்பிள்கள்னால தான் இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு Russia வில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வந்து ஆர்த்தடாக்ஸ் பாதிரியார்கள்லாம் சில குறிப்புகளை நம்ம ரஷ்ய அதிபர் புட்டின்ட்ட போய் காமிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு பெரிய நிலநடுக்கம், இவ்வளவு பெரிய பேரழிவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் வந்து வந்தது கிடையாது. ஸோ அப்போ நம்ம இதை அடுத்த ஸ்டெப் இதை எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து பாதிரியார்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. ஸோ சாத்தானிக் டெம்பிள் எல்லாத்தையுமே மூடிருங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இப்போ கொடுத்துருக்காங்களாம். ஸோ Russia முழுவதும் இருக்கக்கூடிய சாத்தானிக் டெம்பிள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா மனித உருவம் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உருவம் வந்து அமைப்பு வந்து வேறு மாதிரி இருக்கும். இது இஸ்ரேல் நாட்டுக்காரங்க வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இஸ்ரேலுடைய மொசாட்டு, இஸ்ரேலுடைய யூதர்கள் செய்திருக்கக்கூடிய விளையாட்டு இதுதான் வந்து இந்த சாத்தானிக் வழிபாடு அப்படிங்கிறாங்க. ஸோ இது பற்றிய ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நம்ம நிறையா படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இது தொடர்பான வீடியோக்கள் நான் ஏற்கனவே வந்து பிரசாத் சிக்னேச்சரில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவிலையும் இதே மாதிரி சாத்தானிக் டெம்பிள்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் இருக்குது. பட் Russia வில் ஏகப்பட்ட சர்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல அந்த சாத்தானிக் டெம்பிள்ஸ் எல்லாமே மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரஷ்ய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க.
Песочница уже не в бассейне. Все, первый этаж. До свидания.
Я еще больше волнуюсь.
Жесть. А, просто.
ஜப்பானில் ஃபஸ்ட்டு tsunami வேவுக்கான ஒரு இன்ட்ரோ வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி எவ்வளோ எந்த அளவுக்கு உயரத்துக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னா, ஜப்பானில் வந்து ஃபைவ் ஃபீட் அளவிற்கான அந்த tsunami அலை வீசி இருக்குது அப்படிங்கிற தகவல். அதற்குண்டான காட்சிகள் நிறையா பேர் வந்து இது என்ன, இது எப்போ எடுத்த வீடியோ அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. டைரெக்டாக இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டை தான் நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டேட் முதற்கொண்டு எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம மக்களுக்கு இதை காண்பிக்கிறோம். ஸோ அப்படியே உண்மைத்தன்மையோடு தான் வந்து நம்ம மக்கள்கிட்ட கொடுக்குறோம். இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் வெரிஃபை பண்ணலாம். ஏன்னா இது சமூக ஊடகங்களில் கிடச்சிருக்கக்கூடிய விஷயம் தான்.
Гулята. Смотри, он че.
இப்படி இருக்கிற நிலையில் Russia, japan உள்ளிட்ட நாடுகளில் சேர்ந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல். குறிப்பாக வந்து Russia வினுடைய அந்த கோஸ்ட் லைன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த கடற்கரை ஏரியாக்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் எண்ணிக்கைக்குரியவங்க தான். அது மட்டும் இல்லை, அந்த கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போகக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுது. நிறையா விஷுவல்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்குது. அது நிறையா வெரிஃபை பண்ணி தான் வந்து நம்ம மக்களுக்கு உண்மையான தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் Russia முழுவதும் ஏகப்பட்ட சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு. உக்ரைன் Russia போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்படி ஒரு சேதம் வந்து Russia வில் ஏற்பட்டிருக்கிறது வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு தான். கிட்டத்தட்ட Russia வை பிடிச்சிட்டேன், உக்ரைனை பிடிச்சிட்டேன் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து சூழலை எடுத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லா கிராமங்களையும் கைப்பற்றி விட்டார். முக்காவாசி போரையும் முடிச்சிட்டார். ஸோ வெற்றி கொண்டாட்டத்தில் திளைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய ஒரு அசௌகரியமான நிலைங்கிறது Russia வுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடாது. அது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு தான். பெனின்சுலாவில் பயங்கர சத்தத்தோடு வந்து கடல் அலை வந்து மேலெழும்புச்சு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நீங்கள் யூஎஸ்ஏவையும் இது பெரிய அளவில் புரட்டி போட்டிருக்கு. அமெரிக்காவிலையும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. Russia வில் எட்டு புள்ளி எட்டு அப்படிங்கிற ரிக்டர் அளவுகளில் பதிவாயிருக்கு. இதே மாதிரி ஜப்பான்லேயும் இந்த நில அதிர்வுகளை உணர்ந்திருக்காங்க. அதே நேரத்தில் அமெரிக்காவிலையும் இதே மாதிரியான சூழல் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன். இந்த டெக்டானிக் பிளேட்டுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த முன்னுக்கு பின் முரணான அதிர்வுகள் காரணமாக பூமிக்கு அடியில், அதாவது கடலுக்கு அடியில் ஆழத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த உராய்வின் காரணமாக பெரிய அளவில் கடல் அலைகள் வந்து மேலெழும்பி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்து சேருது. இது திருப்பி கொண்டு போகும்போது வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த கட்டடங்களையும் நம்மளையும் சேர்த்து அடிச்சுட்டு போகுதுங்கிறது தான் tsunami அலை. ஒரு காலகட்டத்தில் இது ஆழி பேரலை அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அது வந்து இளமுரியா கண்டம், இளமை மாறா கண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆழி பேரலை அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது பொதுவெளியில் இளமை ஈஸியாகவே கிடைக்கிது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆழி பேரலைக்கு இப்போ இன்னொரு பேர் நம்ம வச்சுருக்கோம், அது பேர் தான் tsunami.
கலிஃபோர்னியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நில நிலநடுக்கம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் japan மக்கள் என்னதான் துன்பப்பட்டாலும் பாபா வாங்க மாதிரியான இன்னொரு ஒரு ஓவியர் ஒருத்தவங்க, அந்த லேடி பேர் ரியோ, அவங்க வந்து பாபா அடுத்த பாங்கா பாபா வாங்க அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பாபா வாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க நடக்கக்கூடியதை முன்கூட்டியே வந்து கணிக்கக்கூடிய நபர். அப்படிப்பட்ட நபர் வந்து இப்போ ரியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களால் அன்போடு அழைக்கப்படுறாங்க. அவங்க ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி ஜப்பானில் வந்து ஒரு பெரிய tsunami அலை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது, நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் டேட்டு வந்து தள்ளி போனால் கூட ஜூலையினுடைய கடைசியில் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து ஜப்பானில் அடுத்த உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை கணிக்கக்கூடிய ஒரு வல்லுநர் வந்து எங்கள் நாட்டில் இருக்காங்க பாருங்கன்னு பெருமை பொங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய், உன் வீடு போயிட்டுருக்கு, உன் கார்லாம் வந்து அடிச்சுட்டு போயிட்டுருக்கு, நீ இது வரைக்கும் சேர்த்து வச்சுருக்கக்கூடிய சொத்து பணம்லாம் அடிச்சுட்டு போயிட்டுருக்கு, அதை பற்றி கவலை இல்லையான்னு கேட்டால் அதெல்லாம் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் என் நாட்டில் பாரு எவ்வளோ பெரிய பெருமை வாய்ந்த ஒரு நபர் இருக்காங்கன்னு மார்தட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் japan மக்கள், உழைக்கக்கூடிய மக்கள். அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.